நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க ஈரோடு நம்ம கடையில் பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபர் வந்து உங்களுக்கு பல்காக ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம் அதாவது பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்குற வீடியோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ட்ரெஸ் கிடைக்குங்க நீங்கள் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ட்ரெஸ்ஸுங்க சரிங்களா நம்ம வந்து இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி நாலு ஃப்ராக் ஒரு ரூபாய்க்கு போட்டிருக்கோங்க இருபத்தி நாலு டாப்பு ஒரு ரூபாய்க்கு போட்டிருக்கோங்க இருபத்தி நாலு வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு ஒரு ரூபாய்க்கு போட்டிருக்குங்க பன்னிரெண்டு ஷர்ட்டு ஒரு ரூபாய்க்கு போட்டிருக்கங்க பன்னிரெண்டு பாக்ஸ் ஷர்ட்டு நாலு பாக்ஸ் ஷர்ட்டு ஒரு ரூபாய்க்கு போட்டிருக்குங்க எட்டு அட்டை பேக்கிங் ஷர்ட்டு ஒரு ரூபாய்க்கு போட்டிருக்குங்க பன்னிரெண்டு டாப் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு போட்டிருக்குறோம் அப்புறம் ஆறு டாப் ஒரு ரூபாயில் ஒரு ஆஃபர் இருக்குது இருபத்தி நாலு டாப் ஒரு ஒரு ரூபாயில் ஆஃபர் இருக்குதுங்க பதினெட்டு டாப் ஒரு ரூபாயில் ஆஃபரில் இருக்குதுங்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடி பண்டிகைக்கு ஏகப்பட்ட ஆஃபர் போட்டிருக்கங்க சேர்வாணி ஆறு சேர்வாணி ஒரு ரூபாய்க்கு போட்டிருக்குங்க சரிங்களா எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆஃபர் ரேட்டுங்க அதில்லாம பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ட்ரெஸ் எடுக்கும் போது பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஃப்ரீயாகவே ட்ரெஸ் கொடுத்துட்றோங்க ஜிஎஸ்டி பேக்கிங்கு புக்கிங்கு இது எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோங்க சரிங்களா நீங்க வந்து ஒரு நாள் டெலிவரி தான் உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் சரக்கு எடுத்தீங்கன்னா நாளை காலையில் உங்கள் ஊரில் வந்து இருக்கு சரக்கு கிடைக்குங்க சரிங்களா நம்மள வந்து கல்கத்தாவில் ஃபேக்டரி இருக்குங்க எண்ணற்ற மாடல் மிகவும் குறைந்த விலையில் தர்றாங்க நம்ம வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக் வந்து பத்து ரூபாய்லேருந்து ஆரம்பமாகுதுங்க ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாய்லேருந்து ஆரம்பமாகுது டாப் முப்பத்தி மூணு ரூபாய்லேருந்து ஆரம்பமாகுதுங்க வெஸ்டன் இருபத்தஞ்சி ரூபாய்லேருந்து ஆரம்பமாகுதுங்க பாபா ஷர்ட் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பசங்கள் சிறுவர் ஷர்ட்டு வந்து பதினஞ்சு இருந்து ஆஃபர் ஆகுதுங்க சரிங்களா இப்போ வந்து வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து ஃப்ரீங்க சரிங்களா இந்த வீடியோ பாருங்கள் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க சரிங்களா நீங்கள் வந்து பத்தாயிரரூபாய்க்கு எடுக்கும் போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாக ட்ரெஸ் எடுத்துக்கலாங்க அந்த மாதிரி ஆஃபரில் இப்போ நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஆஃபர் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம கொடுக்குறோங்க அதாவது வந்து இருபத்தி நாலு ஷர்ட்டு ஒரு ரூபாய்ங்க பன்னிரெண்டு ஷர்ட்டு ஒரு ரூபா நாலு பாக் ஷர்ட் ஒரு ரூபா எட்டு அட்டை பேக்கிங் ஷர்ட் ஒரு ரூபா டாப்பில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருபத்தி நாலு டாப் ஒரு ரூபா பன்னெண்டு டாப் ஒரு ரூபா ஆறு டாப்பு ஒரு ரூபா அந்த மாதிரி வெஸ்டர்னில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வெஸ்டர்ன் பீஸ் ஒருருவாங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ராக் இருபத்தி நாலு ஃப்ராக் வருவாங்க சேர்வாணி ஆறு சேர்வாணி சுட்டு வருவாங்க சரிங்களா இது நம்ம எப்படி தரோன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு அறைகள் வாங்கும் போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாகவே நீங்கள் எடுத்துக்கலாங்க கூடுதலாக நீங்கள் வந்து வெறும் ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த ஆஃபரில் நம்ம சொன்ன ஆஃபரில் உங்களுக்கு எந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஆஃபரில் நீங்கள் ட்ரெஸ் வாங்கிக்கலாங்க சரிங்களா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீ ட்ரெஸ் தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அது எப்படின்னு சொல்லிடுறேங்க நீங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா நீங்கள் பர்ச்சேஸ்க்கு வரும்போது அந்த இதை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரீயாக ட்ரெஸ் கொடுப்போங்க நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ கொடுப்போம் ஆனால் கம்பல்சரியாக நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே ஃப்ரீ இருக்குதுங்க அதாவது வீடியோ பார்க்குற கஸ்டமர்களுக்கு ஃப்ரீ இருக்குது அது இல்லாமல் நான் சொன்ன இந்த ஆஃபர் ஐட்டங்களும் ஒரு ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம் நன்றிங்க என்ன கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் ஈரோடுங்க நம்ம கடையில் ஏ டு ஜெட் எல்லா ஐட்டம் விற்கிறோங்க அதாவது பிறந்த இருந்து பெரியவங்க வரைக்கும் உண்டான ஐட்டம் இருக்குதுங்க இப்போ வந்து நம்ம ஷர்ட் ஐட்டம் மாத்தறலாங்க ஷர்ட் இப்போ ஆடிக்க வந்து நம்ம ஒரு பெரிய ஆஃபர் விட்டுருக்கணும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க சரக்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் ஃப்ரீங்க சரிங்களா பத்தாயிர ரூபாய்க்கு ஃப்ரீ சரக்கு எடுத்துக்கலாங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாலு ஷர்ட்டு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க இந்த வீடியோ முழுசும் பாருங்க அப்போதான் தெரியும் இந்த நாலு ஷர்ட் ஒரு ரூபாய்க்கு உங்களுக்கு எப்படி கொடுக்குறாங்க தெரியும் வீடியோ முழுசும் பாருங்க பாக் ஷர்ட்டு ஒரு ஷர்ட்னுடைய விலை முந்நூறு ரூபா நாலு ஷர்ட்டு நம்ம வந்து ஒரு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம் அது எப்படின்னு பார்த்துக்கலாங்க இப்போ நம்மளோட ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா லைக்ரா ஷர்ட் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா இருந்துருக்குங்க ஷர்ட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து ஐம்பது ரூபாயிலேருந்தே இருக்குங்க ஐம்பது ரூபா ஷர்ட்டு இந்த மாதிரி மிக்ஸில் வருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாங்க ஐம்பது ரூபாய்லேருந்து நமக்கு ஷர்ட்டை இருக்குங்க லைக்ரா ஷர்ட் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாங்க இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா டிஸ்கவுண்ட் போய் எண்பது ரூபாங்க இது பார்த்தீங்கன்னா ஆஃப் எழுபத்தஞ்சு ரூபாங்க இது காட்டன் ஷர்ட் பாருங்க பியூர் காட்டனுங்க வெறும் எழுபது ரூபா தான் வருது உங்களுக்கு டிச்சிங்கில் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஸ்டிச்சிங்க இல்லை எக்ஸ்போர்ட் ஷர்ட்டுக்கு உண்டான தையலுங்க போறாமது ஆஃப் ஹேண்டு பாருங்க எல்லாமே எழுவது ரூபா தாங்க எழுபது ரூபாய்க்கு பாருங்க ஆஃப் ஹாண்ட் ஷர்ட் கிளாத் பாத்தீங்கன்னா லாஃபர் இல்லைங்க சாதாரண கிளாத்லாம் இல்லை நல்ல ஹெவி குவாலிட்டி லாஃபர் கிளாத்துங்க வெறும் எழுவது ரூபா தான் ஆஃபர் ரேட்டுங்க சரிங்களா அதே மாதிரி ஃபுல் ஹாண்டு பாருங்க எண்பது ரூபாங்க எண்பது ரூபாய்க்கு பாப்கார்ன் ஷர்ட் இருக்குது செக் இருக்கு டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கு பாப்கார்ன் இருக்கு கேப் ஷர்ட் இருக்குது மறுபடியும் கேப் ஷர்ட் இருக்குது அறுவடை கேப் ஷர்ட் இருக்குது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபா தாங்க இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க குவாலிட்டி பாத்தீங்கன்னா ஹெவியா இருக்கும் பக்காவா இருக்கும் இது இரநூத்தொம்பது ரூபாய்க்கு வித்த ஷர்ட்டுங்க இது எல்லாமே முடிஞ்சிருச்சு இன்னும் ஒரு ஐநூறு ஷர்ட் மட்டும்தான் இருக்கும் வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க வெறும் எழுவத்தி அஞ்சே தாங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க அதே மாதிரி நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பேண்ட் இருக்குதுங்க ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது காட்டன் பேண்ட் இருக்குது எழுவத்தஞ்சு ரூபா மிக்ஸிங் காட்டன் பேண்ட்டு ரூபாங்க சாரி எழுவதுருவா மிக்ஸிங் காட்டன் பேண்ட்டு எல்லா சைஸும் வந்துடும் அதே மாதிரி ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் எல்லாமே இருக்குதுங்க த்ரீ எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லாம் எல்லாம் உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா வருங்க எல்லாம் என்னோட பெரிய ஆளுக்கு போடுற மாதிரி வருங்க நல்லா ஃப்ரீ சைஸுங்க ரெண்டாவது பாருங்க இந்த மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட்ல ஸ்டோன் வாஷ் ஹெவி ஐட்டங்க பிராண்டடு நானூத்தம்பது ரூபா ஷர்ட் முந்நூறு நம்ம கொடுக்குற வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறேங்க தையல் பினிஷிங் எல்லாமே பாத்தீங்கன்னா பக்காவா இருக்குங்க வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாமே நூற்றம்பது ரூபா பிராண்டட் ஷர்ட் காட்டன் ஷர்ட் நூற்றம்பதுங்க பிரிண்ட் ஷர்ட் நூற்றம்பது இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கிங்ல வந்துடுங்க ஒரு கட்டுக்கு வந்து ஆறு பீஸுங்க இந்த மாதிரி ஸ்டோன் வாஷ்னா ஸ்டோன் வாஷ் காட்டன் காட்டன் ஜீன்ஸ்னா ஜீன்ஸு டபுள் பாக்கெட்டு எல்லாமே வந்துடுங்க இப்போ தான் ரெண்டாயிரம் ஷர்ட் வந்துருக்குங்க நான் ஷர்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து கேட்டுட்டு இல்லை இல்லைன்னு போனீங்க ப்ராண்டட் ஷர்ட் இப்போ தான் வந்துருக்கு முந்நூறுரூவா விற்கிற ஷர்ட்டு நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க வெறும் நூற்றம்பது ரூபா தான் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங் செட்டில் உங்களுக்கு அதுலேயே மூணு சைஸ் வரும் எம்எல் எக்ஸ்எல் நூற்றி பத்து ரூபாய்க்கு இருக்குங்க

இதெல்லாம் பிராண்டட் ஷர்ட் நூற்றி ஐம்பது ரூபா முந்நூறுவா சட்டை உங்களுக்கு நூற்றம்பது ரூபாய்ங்க ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்க ஜோக்கர் ஜீன்ஸும் இருக்கு நார்மல் ஜீன்ஸும் இருக்கு இந்த மாதிரி ஜீன்ஸும் இருக்கு ஜோக்கர்லயும் இருக்கு வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தாங்க ஜீன்ஸ் அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மள்ட டிஷர்ட்டு லோயரு எல்லா ஐட்டம் இருக்குங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஷர்ட் இருக்குங்க இது பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஷர்ட் தாங்க பாக்ஸ் ஷர்ட்டுங்க ஷர்ட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு பீஸுங்க ஒரு சைஸ்ல நாலு நாள் வருங்க எம் எல் எக்ஸ் டபுள் எக்ஸ்எல் அப்படி நாலு நாலு பீஸ் வருங்க பாக்ஸ் ஷர்ட் இதில் இப்போ அவங்களுக்கு வந்து மறுபடியும் பாத்தீங்கன்னா பழைய ஸ்டாக் எல்லாம் முடிஞ்சு மறுபடியும் இப்போ வந்து ஒரு மூவாயிரம் ஷர்ட் வந்திருக்குங்க பாக்ஸ் ஷர்ட் ஃபுல்லாக இருக்குது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலு ஷர்ட்டை பாக்ஸ் ஷர்ட்டை ஒரு ரூபாயின்னு சொல்லியிருந்தோம் அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்குங்க நீங்கள் நாலு ஷர்ட்டு ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு எடுத்தீங்கன்னா நாலு ஷர்ட்டு ஒருருவாங்க அது இல்லாமல் பத்தாயிர ரூபாய்க்கு எடுக்கும்போது நீங்கள் இருபதாயிரரூவாய்க்கு ஷர்ட் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா பத்தாயிரரூவாய்க்கு ஃபிரீ பத்தாயிரரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு நாலு ஷர்ட்டு ஒருருவாங்க இந்த வீடியோ ஒரு சப்ரே பண்ணிக்கோங்க நன்றிங்க நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் ஈரோடுங்க இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கும் போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வந்து நம்ம ஃப்ரீயாக தர்றோங்க சரிங்களா நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கிக்கலாங்க ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஷர்ட் ஐட்டம் வந்து நம்மள்கிட்ட நாற்பத்தி ஒம்பது ரூபாய்லேருந்து இருக்குங்க இப்போ இந்த நீங்கள் பார்க்குறீங்களே இந்த ஷர்ட்டு வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபா தாங்க சரிங்களா நாற்பத்தி ஒம்பது ரூபாங்க இல்லை ஆஃபர் காட்டன் ஷர்ட்டு நான் வெறும் நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க சரிங்களா ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வாங்கும் போது உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் இந்த ஷர்ட்டினுடைய விலை வந்து வெறும் நாற்பத்தி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன் ஷர்ட்டுங்க ஆஃப் ஆண்டு ட்ரிபிள் டிச்சிங் போட்டது வெறும் எழுவது ரூபா தாங்க இது எல்லாமே ரூபா தாங்க ஆஃப் அண்ட் ஷர்ட் போராமே எழுவது தாங்க நீங்கள் எந்த ஷர்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஆஃப் அண்ட் ஷர்ட்டு எழுவது ரூபா தாங்க ஃபுல் அண்ட் ஐயர் ஃபுல் அண்ட் எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா வருங்க ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் வந்து எண்பது ரூபாங்க லாஃபரு காட்டனு டொப்பி ஷர்ட்டு கேப் ஷர்ட்டு பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டுங்க இது வந்து பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது நூற்றம்பது ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போ வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க இது வந்து ஃபஸ்ட் நம்ம நூற்றம்பது இரநூறு வித்துட்டு இருந்தோம் காட்டன் பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க இதில் வந்து எல்லா சைஸும் வந்துடும் இது வந்து உங்களுக்கு வெறும் நம்ம எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டே வெறும் எழுவத்தஞ்சு ரூபா தாங்க சரிங்களா க சரக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் இருக்குங்க நிறைய வந்துருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஷர்ட்டுங்க முந்நூறுவாங்க நம்ம டிஸ்கவுண்ட் போக நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க ஜீன்ஸு காட்டனு எல்லாமே வந்துருங்க லாஃபரு பாப்கார்னு எல்லா ஷர்ட்டும் எல்லா ஐட்டங்களும் இருக்குங்க எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்துருங்க எல்லா சைஸும் எல்லா சரக்கு இருக்குது இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் ஷர்ட்டுங்க அதாவது வந்து இதுலேயே வந்து நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் இருக்குது த்ரீ எக்ஸ்எல் இருக்குது இப்போ நான் போட்டிருக்க சட்டை வந்து த்ரீ டபுள் எக்ஸ்எலுங்க நூற்றி இருபது ரூபா வருதுங்க இதுல வந்து பாருங்கள் இது வந்து எம் எல் எக்ஸ்எல் அதே கலர் சேம் கலர் தான் நான் போட்டிருக்க கலர் தான் வந்து நூற்றி பத்து ரூபா எம்மு எல் எக்ஸ்எல் நீங்கள் மூணு சைஸ் எடுக்கும் போது நூற்றி பத்து ரூபா வருங்க ஆவரேஜ் ரேட்டு டபுள் எக்ஸ்எல் வந்து நானே போடலாம் நூற்றி இருபது ரூபா நாற்பத்தி நாலு சைஸுங்க இதிலே பெரிய சைஸ் த்ரீ எக்ஸ் இருக்கு இருக்குது நாற்பத்தி ஆறு சைஸ் வந்த த்ரீ எக்ஸல் வந்து நூற்றி முப்பது ரூபா தாங்க நல்ல ஃப்ரீ சைஸா இருக்கும் எக்ஸிலே பாருங்க என் பாடிக்கே வந்து பாருங்க எவ்வளவு லூஸா எவ்வளவு இதா இருக்குன்னு பாருங்க அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டுங்க வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் இதுல வந்து காட்டன் ஜீன்ஸ் இருக்கு ஜோக்கர் ஜீன்ஸ் இருக்கு ஜீன்ஸும் இருக்கு எது வேணா எடுத்துக்கலாம் நீங்க நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எல்லா ஜீன்ஸுமே இருக்குங்க அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் போட்டிருக்க ஜீன்ஸ் வந்து மும்பை ஜீன்ஸுங்க ஹெவி குவாலிட்டி இதை ஐநூறு ரூபாய் ஜீன்ஸும் உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்துட்றோம் பிராண்டட் ஜீன்ஸ் பாருங்க லேபிள் பேக்கு எல்லாமே பாருங்க அதே சேம் பிராண்ட் இதெல்லாம் வந்து ஐநூறு ரூபாய் விற்கிற ஜீன்ஸ் தான் நம்ம இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ஆஃபர் ரேட்ல சரிங்களா நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய் சரக்கு ஃபிரீ ஸ்ட்ரெச்சபிங்க சூப்பரா இருக்கும் இது பாக் ஷர்ட் பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் சட்டு நம்ம நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க இதுல பாத்தீங்கன்னா பிளெயின் காட்டனு செக்குடு எல்லாமே இருக்குங்க சரிங்களா எல்லா மாடல் இருக்கு ஸ்டாக்குன்னு பாத்தீங்கன்னாலும் நிறைய ஸ்டாக் இருக்கு இதுல வந்து உங்களுக்கு வந்து எத்தனை செட்டு வேணாலும் கிடைக்கும் ஐயாயிரம் சட்டை நீங்க கேட்டீங்கன்னாலும் கிடைக்குங்க சரிங்களா ஃபுல்லாக ஸ்டாக் காலமாக இருக்கிறனால ஃபுல்லாக ஸ்டாக் பண்ண வந்துருக்கோம் பாருங்க இதெல்லாம் பாக்ஸ் தான் இது வந்து சாம்பிள் ரூம் தாங்க சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ வெரைட்டிகள் வச்சுருக்காங்க சரிங்களா அடுத்து வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் சாம்பிள் ஐட்டம் தான் சாம்பிள்லேயே நம்ம இவ்வளோ வெரைட்டி வச்சிருக்கிறோம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து எழுபத்தஞ்சு ரூபா ஷர்ட்டு அப்புறம் வந்து டாப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முப்பத்தி மூணு ரூபாய் வந்து கொடுக்குறாங்க வெறும் முப்பத்தி மூணு ரூபா இந்த கிரீன் கலர் செக்கடி டாப் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் டாப்பு வெறும் முப்பத்தி மூணு ரூபா தாங்க சரிங்களா முப்பத்தி மூணு இருந்து எல்லா ரேட்லையும் இருக்கு அவங்கள்ட்ட வந்து எண்பது ரூபாய்க்கு டாப் இருக்குது சுடிதார் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் சுடிதார் செட்டே நூறுரூவா நூற்றி இருந்து ஸ்டார்ட் ஆகுது நல்ல வெஸ்டர்னு நயாரா ஆலியா கட்டு இதெல்லாம் வந்து வெளியே இரநூறுவா தான் வருதுங்க உங்களுக்கு ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது ஃப்ராக் ஐட்டம்லாம் நூறுரூவா நூற்றி ரூபா இருக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம வந்து சீப் ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம் ரெண்டாவது இங்கே பத்தாயிர ரூபாய்க்கு வாங்கும்போது பத்தாயிர ரூபாய்க்கு சரக வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா செட்டு நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க சரிங்களா செட்டே நூற்றம்பது ரூபா தான் டாப்பு ஸ்கெட்டு ரெண்டு சேர்ந்தே நூற்றம்பது ரூபா தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் டாப் எழுபத்தஞ்சு ரூபா வரும் ஸ்கெட் எழுவத்தஞ்சு ரூபா வருங்க தனித்தனியாக வேணாலும் தனித்தனியாக கிடைக்கும் செட்டாக வேணாலும் செட்டாக கிடைக்குங்க உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாங்க அந்த மாதிரி தான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த முப்பத்தி மூணு டாப்ல வந்து இது வந்து செட் வயசுங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து அசை எடுங்க முப்பத்தி மூணு இது முப்பத்தி மூணு ரூபாய் இது மிக்சிங் எல்லா டாம்பு கலந்து வரும் அதுல எத்தனை பீஸ் வேணாலும் இருக்கு எடுத்துக்கலாங்க முப்பத்தி மூணு ரூபாயிலேயே உங்களுக்கு ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த கிரீன் கலர்ல செட் வைஸ் கலர்ஃபுல் மாறி வரும் அது முப்பத்தி மூணு தான் உங்களுக்கு எடுத்துக்கலாம் எவ்வளவு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்கு எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாங்க சரிங்களா அப்போ நீங்கள் அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டி ஷர்ட் பண்ணிட்டு இருக்குங்க டீ ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா தாங்க இந்த டி ஷர்ட்டு நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் ஈரோடுங்க நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பத்தாயிர ரூபாய்க்கு சரக்கு வாங்கினா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ ஆஃபர் போட்டுருக்குங்க அதாவது நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பதினஞ்சு இருந்து கொடுக்குறாங்க ஷர்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இருபத்தாறு டு முப்பத்தி ஆறுங்க சைஸ் வந்து அதாவது வந்து ஒரு ஏழு வயசுலேருந்து பன்னெண்டு பதிமூணு வயசு வரைக்கும் போடலாம் இதனுடைய விலை வந்து வெறும் பதினஞ்சு ரூபா தாங்க வந்து ஆறு பீஸ் வருங்க அடுத்த ஷர்ட் பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ரூபா தாங்க வரும்சி மாடலு வெறும் முப்பது ரூபா தாங்க இந்த ஷர்ட் விலை வெறும் முப்பது தாங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து ஆறு சேர்வாணி சூட் தர்றோங்க அது வீடியோ முடிவில் நம்ம எப்படின்னு சொல்லியிருப்போம் இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு ரூபா கொடுத்துட்டு ஆறு சேர்வாணி சூட்ஸ் எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி மாடலோ இந்த மாதிரி மாடலோ நிறைய மாடல் இருக்குது வாங்க இந்த மாதிரி மாடல் எந்த மாதிரி மாடல் வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள் ஒரு ரூபா கொடுத்துட்டு ஆறு பீஸ் எடுத்துக்கலாங்க வீடியோ முழுசும்பாருங்க கடைசியில் சொல்லியிருப்போம் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட பாதி ரேட்டு தாங்க ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ சீசன் வந்து நமக்கு வருதுங்க பதினாறு பதினெட்டு ஜீரோன்னு சொல்லுவாங்க பதினாறு பதினெட்டு இருபத்தி முப்பது அந்த மாதிரி இருக்குது நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாங்க இதுல பாதி ரேட்டு வெறும் எழுபத்தி ஏழு ரூபா தானுங்க இது எல்லாம் பாருங்க வெறும் அறுபது ரூபா இது எண்பத்தி ஒரு ரூபா இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எண்பத்தி ஒரு ரூபா இது பாருங்க எழுபத்தி ஏழு ரூபா இது எண்பது ரூபாங்க இது பேண்ட் ஷர்ட் எண்பது ரூபா இது எண்பது ரூபா இது தொண்ணூறுவாங்க மேலே பாருங்கள் அதெல்லாம் பெரிய சைஸ் இரநூத்தி நாற்பது நூற்றி இருபது ரூபாங்க அது நூற்றி இருபது அது நூற்றி இருபது அது நூற்றி இருபது இது பார்த்தீங்கன்னா சைனிங் பேண்ட்டு ஜீன்ஸ் நூற்றி இருபது ரூபா இது நூற்றி இருபது ரூபா தாங்க இது பாருங்க இருபத்தி முப்பது பேண்ட் ஷர்ட் வெறும் தொண்ணூறுவா தாங்க காட்டன் ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு அருமையான குவாலிட்டி இது கோட்டு மாடல் நூறுரூவாங்க இதுலேயே ஆஃப் ட்ராயர் வந்து தொண்ணூறுவாங்க அப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மள்ட வந்து உங்களுக்கு பிறந்த குழந்தையிலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் நம்ம செட்டாகவே கொடுத்துட்றாங்க பெரிய சைஸ் செட்லாம் இருக்குது நம்மள்ட்ட பாஞ்சு வயசு வரைக்குமே செட்டு கிடைக்குங்க அடுத்த சைஸ் பார்த்துடலாம் பாருங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க ஃபுல் பெரிய சைஸ் ஒரு ஏழு வயசு எட்டு வயசு போகிறதுல நூற்றி முப்பத்தஞ்சு இது பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹாண்டு நூற்றி இருபத்தாறு ரூபா நூற்றி இருபத்தாறு ரூபா நூற்றி இருபத்தாறு ரூபா நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு இது பார்த்தீங்கன்னா கோட் ஷூட்டுங்க நூற்றி எண்பது ரூபா வருங்க பெரிய சைஸு பேண்ட் வந்து பேக்கி பேண்ட் வருங்க நூற்றி எண்பது ரூபா இது அப்படி தான் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ஃப்ரீ சைஸ் ஒரு பத்து வயசுலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் போடலாம் இது நூற்றி எண்பது தான் ஃப்ரீ சைஸு இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும் இது வந்து நூற்றி எண்பதுங்க ஜீன்ஸு கோட்டு இது வந்து நூற்றி முப்பத்தஞ்சு அருமையாக இருக்கு கோட்டு மாடல் நூற்றி முப்பத்தஞ்சு இது அப்படி தான் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் கோட்டு மாடலு ஏகப்பட்ட பீஸ் வந்துருக்குங்க கோட்டில் இந்த மாடலும் நூற்றி முப்பத்தஞ்சு தான் இதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு தான் கோட்டு மாடலு இந்த மாடலும் நூற்றி முப்பத்தஞ்சு தான் இந்த மாடலும் நூற்றி முப்பத்தஞ்சு தான் இந்த மாடலும் நூற்றி முப்பத்தஞ்சு தான் இந்த மாடல் நூற்றி முப்பத்தஞ்சு தான் இந்த மேலே போட்டிருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி ரெஞ்சு தான் ஒரு டிஸ்கவுண்ட் போக அது எல்லாமே பதினாறு பதினெட்டு இருபது அந்த மாதிரி சைஸுங்க அறுபது ரூபாய்க்கு இருக்குது எண்பது ரூபாய்க்கு இருக்கு எழுவது ரூபாய்க்கு இருக்குது அந்த மாதிரி ஃபுல்லாக இருக்குது இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெடல் சூட்டுங்க பெடல் ஷூட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாங்க ஜீன்ஸ் குவாலிட்டி எல்லாமே இருக்கு நூற்றி பத்து ரூபா பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்குமே வரும் நூறுரூவா லேடி பேரோட வந்துடும் நூறுரூவா இது பாருங்க தொண்ணூறுரூவா இதெல்லாம் தொண்ணூறுவாங்க இது அறுபது ரூபா வெறும் அறுபது ரூபாங்க வெறும் அறுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா செட்டு நூற்றி ஐம்பது மில்ட்ரி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு மில்டரி ட்ரெஸ்ஸு மில்ட்ரி ட்ரெஸ்ஸு இருக்குது இந்த இது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா கோட் டைப்பு இது பார்த்தீங்கன்னா சேர்வாணி வெறும் ரூபாங்க மோடி சூட்டு இது எழுவத்தஞ்சு ரூபா இந்த சேர்வானிலாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா வருது இது வந்து உங்களுக்கு நூற்றி எண்பது அதாவது தொண்ணூறுரூவா நூறுரூவா இதை விட சின்ன சைஸ் போது இன்னும் உங்களுக்கு கம்மியாக எண்பது ரூபா எழுபது ரூபாயிலாம் இருக்குதுங்க இந்த மாதிரி டெடிபேடு வச்சே வந்துடும் எல்லாத்துலேயுமே டெடிபைடு வந்துடும் எண்பது ரூபா எழுவது ரூபாய் சின்ன சைஸ் எடுக்கும்போது உங்களுக்கு எண்பது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துடுங்க அதான் ஏ டு செட்டுங்க பார்த்தீங்கன்னா நம்மள்ட வந்துங்க பிறந்த குழந்தையிலிருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் செட்டாகவே பேண்ட் ஷர்ட்டு செட்டாகவே வந்துடுங்க பெரிய செட்டே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க என்ன விட கொஞ்சம் கம்மியா இருக்கு பசங்க போடலாம் பாத்தீங்கன்னா இதனுடைய விலை வந்து நூற்றி எண்பது தாங்க லாபர் ஷர்ட்டுங்க சட்டை அருமையா இருக்கும் பேண்ட் வந்து பேக்கி கார்கோ சைடு பாக்கெட் பேண்ட் சாம்பிள் ஒன்று போட்டிருக்கிறோம் இதுல வந்து டிசைன்ஸ் இருக்குங்க அப்புறம் நம்ம வீடியோ சொல்லியிருந்தது வந்து இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சேர்வாணி வந்து ஆறு பீஸ் வந்து நீங்கள் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கும்போது நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க ரெண்டாவது வந்து நீங்க ஒரு ரூபா கொடுத்து ஆறு பீஸ் சேர்வானி வாங்கிக்கலாங்க இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம மனைவியும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக நம்ம கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்லயே இருக்கு அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரெஸ் இருக்கு கடை பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்குங்க காலமாடு ஸ்டாப்ல வந்து ரோடு வரும்ங்க அதில் உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்ல அட்ரஸ் வந்து விழாவை நம்ம காலமாடு ஸ்டாப்ல இருந்து நம்ம சொல்லிருக்கோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் வயசு காலமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க ரயில்வே ஸ்டேஷன் தானே ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பர் ஜிஎஸ்டி நம்பர் எல்லாமே இருக்குங்க நம்ம பண்றாங்க அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல இருப்பானுங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து வந்து இவங்க தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கால மாடு ஸ்டாப்பாருங்க கால மாடு ஸ்டாப்புங்க அதுக்கு நேரம் பார்த்தீங்கன்னா ஏதும் பிரியாணி ஒரு கடை வரும் அதுல பாத்தீங்கன்னா கிராஸ் ஆகுங்க கிராஸ் ஆக கட் வருங்க இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் நீங்க யாத்தையும் வழியில கேட்க வேண்டிய இல்ல ட்ரெயின்ல வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்து இருக்குங்க அதுல இருந்து நடந்து வர தூரம் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாறு ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க காலமாறு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல நீங்க கட் ஓடு வருங்க பஸ் ஸ்டாப் இதே பஸ் வந்து வர பஸ் வந்து இதே தான் பஸ் ஸ்டாப் இதுதான் இப்ப கடை பாத்துருவோம் அப்படி இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும் ரோடு போய்க்கு வெட்டி போட்டுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் ஒன்று பெருசா இருக்கும் நீங்க யாருக்கு வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஓட்டில அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விளாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் தத்தாள செடி ரெண்டு டிஸ்ப்ளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபஸ்ட் ஃப்ளோருங்க இங்கே ஒரு போர்ட் வச்சிருப்போம் இதுல வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கலை நோய் ஃபுல்லாகவே வீடியோவில் நம்ம பார்த்துருவாங்க